குரு பகவான் அவங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கும்போது ரூம்ல ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டு, அதுவும் இந்த ஸ்டேருக்கடி இருட்டான அறையில் உட்காந்து கேம் விளையாடுறது, இந்த விரதத்தை இந்த நாட்களில் இந்த இடத்துல செய்யுங்க. இவங்களுக்குள்ள பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது மாற்றம் அவங்களுக்கு கொடுக்குமானா கொடுக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரே இடத்துல உட்காந்துருப்பாங்க, இல்லை அந்த பெண்ணையே நினைச்சு எந்த ஒரு சுப நிகழ்வுகளுக்குமே எதுவுமே போகாமல் இருப்பாங்க. மேஷ லக்னமாக இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் 2ஆம் இடத்துல பார்க்கும்போது இவங்களுக்கு மொபைல் பார்க்கறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். தேவையில்லாத படங்கள் அப்படிங்கிறது அதிகமாக பார்ப்பாங்க. ரிஷப லக்னமாக இருந்தது, சுக்கிரன் வந்து 2ஆம் இடத்துல இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மது பழக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்.
Bakthi Cafe நேயர்களுக்கு வணக்கம். அடிக்ஷன் அப்படின்றதுல நிறைய வகையான அடிக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி அடிக்ஷன் அப்படின்ற ஒரு பிரச்சனைக்கு ஜோதிடம் ரீதியாகவோ இல்லை ஒரு பரிகாரங்கள் வழியாகவோ வந்துட்டு நம்மளால் ஒரு தீர்வு காண முடியுமா அப்படிங்கிறத பற்றிலாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்கிறது ALP astrologer திருமதி உமா வெங்கட் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மேம், இப்போது எத்தனையோ தீர்வே காண முடியாத ஒரு பிரச்சனைக்கெல்லாம் ஜோதிடம் ரீதியாகவோ இல்லைனா வந்துட்டு பரிகாரங்கள் மூலியமாக வந்துட்டு நிறைய தீர்வுகளை வந்துட்டு இது வரைக்கும் பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அப்படி பார்க்குறப்போ இந்த அடிக்ஷன் அப்படின்ற ஒரு பிரச்சனையை ஒன்று ஜோதிடம் ரீதியாகவோ இல்லைனா வந்துட்டு பரிகாரங்கள் மூலியமாகவோ நம்மளால் வந்துட்டு ஒரு தீர்வு கொண்டு வர முடியுமா?
இப்போ வந்து அடிக்ஷனை பற்றி கேட்டிருக்கீங்க. நிறைய பேருக்கு, நிறைய குழந்தைகள்லேருந்து பெரியவங்களை வரைக்கும் எல்லாருமே இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு நிகழ்வுகளாக அதிலோட ஆக்குபைடு அப்படிங்கிறது சொல்லுவோம், நிறைந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு மனதுக்கு பிடித்த செயல்களை செஞ்சு செஞ்சு அதுதான் அவங்களுடைய வாழ்க்கை, அதுதான் அவங்களுடைய என்டர்டெயின்மெண்ட். தன்னுடைய முழு வாழ்க்கையை அவங்க அந்த இடத்துலயே செலவழிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதற்கு தீர்வு இருக்குதான்னா கண்டிப்பாக தீர்வு அப்படிங்கிறது இருக்குது. இந்த காலகட்டத்திற்கு பிறகு அவங்களால மாற்றம் செய்ய முடியுமானா கண்டிப்பாக மாற்றம் செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை.
மேம், இப்போ பரிகாரங்கள் மூலியமா இந்த அடிக்ஷன் நம்மளால் கடந்து வந்துட முடியும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இதை ஜோதிட வழியாக பார்க்குறப்போ ஒரு சிலரோட ஜாதக கட்டமைப்பு, இந்த இவங்களுக்கு இந்த ஜாதக கட்டமைப்பு இருந்தால் அடிக்ஷன் இருந்தால் கூட இவங்களால அதை தாண்டி வந்துட முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஸ்பெசிஃபிக் ஒரு ஜாதக கட்டமைப்பு ஏதாச்சும் இருக்காங்க?
கண்டிப்பாக இருக்குது. உதாரணம் மேஷ லக்னம் பார்த்தீங்கன்னா, மேஷ லக்னத்துக்கு வந்து செவ்வாய் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது இந்த புக்கு படிக்கிறது, அவங்களுடைய வந்து தன்மைகள் இந்த மொபைலில் ஜாஸ்தியாக இருக்கும். கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது. சிலர் வந்து இந்த கம்ப்யூட்டரில் கேம் விளையாடுறது, புதுசாக கம்ப்யூட்டரை உருவாக்குறேன்னு சொல்லிட்டு அதுலேயே அவங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது இருக்கும். வெளியுலகத்தை பார்க்காம வீட்டில் இருக்கக்கூடிய தன்மைகள் அவங்களுக்கு இருக்கும், அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதே இது உங்களுக்கு மகர லக்னமாக இருந்ததுன்னா தன்னை அவங்க வெளிப்படுத்திக்கவே மாட்டாங்க. குரு பகவான் அவங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கும்போது ரூம்ல ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டு, அதுவும் இந்த ஸ்டேருக்கடி இருட்டான அறையில் உட்காந்து கேம் விளையாடுறது, வைக்கிறது, புக்கு படிக்கிறது, ஏதோ ஒரு தன்மையில் அவங்க ஒதுங்கி இருக்கக்கூடிய தன்மை. சிலர் வந்து பழக்க வழக்கங்களில் வித்தியாசம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கொடுக்கும். ஒரு ஒரு லக்னத்திற்கும் ஒரு ஒரு கிரகங்கள் எந்த இடத்துல அமர்ந்திருக்குதோ அவங்க அதில் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்ப்போம். இந்த சிம்ம லக்னம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஹாலில் உட்காந்துட்டே மொபைல் பார்க்குறது, டிவி பார்க்குறது, சீரியல் பார்க்குறது அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதுதான் அவங்களுக்கு மனதுக்கு பிடித்த செயல்னு சொல்லலாம். நிறைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருப்பாங்க. அவங்கள அதை மாற்றிக்கவே முடியாது. கடைசியில் ஒரு கேட்ட கேள்வியும் அதுதான், எங்கள் வீட்டில் நிறைய சீரியல் பார்க்குறாங்க, காலம்பர்லேருந்து ராத்திரி வரைக்கும் ஓடிண்டே இருக்குது அப்படின்ட்டு. இதனால அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குமானா அந்த வீட்டில் உள்ள கணவர் கேட்ட கேள்வி, அவருக்கு வயது 60 வயது. அப்போ அந்த ஜாதக அமைப்பு அவருக்கு அங்கே குறிகாட்டுது. அவர் நம்மள்ட்ட கேட்குறாருன்னா எவ்வளோ ஒரு பாதிப்பு அந்த வீட்டில் நடந்திருக்குது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுட்டு இருக்கோம். அவருக்கு ஒரு சின்ன மாற்று மருந்து அந்த வீட்டில் உள்ள அந்த தாயாருக்கு அப்படிங்கிறது அங்கே கொடுத்துருக்கோம். இதை செய்யுங்க, கண்டிப்பாக மாற்றம் அப்படிங்கிறது அவர்களுக்குள்ள வரும். இது ஒரு 3 வருஷமா நடந்திருக்குதானா 3 வருஷமா அவங்க வீட்டில் இருக்குது அப்படிங்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்க பழகிடுவாங்க, இதுலேருந்து விடுபட தொடங்கி விடுவார்கள், கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறது சொன்னோம். ஒருத்தங்களுடைய ஜாதக அமைப்பின்படி எந்த காலகட்டத்தில் அவங்கள வந்து அதோட அடிஷன் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஆட் ஆகும், அதை எப்படி அவங்கள மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு கண்டிப்பாக சொல்ல முடியும்.
மேம், இப்போ பரிகாரம் அப்படிங்கிறது பார்க்குறப்போ ஒரு சில பர்சன் வந்துட்டு அடிக்டாக இருப்பாங்களோ ஒரு சில பழக்கத்துக்கு, அந்த அடிக்டாக இருக்க பர்சன் வந்துட்டு அந்த பரிகாரங்கள் பண்ணால் எஃபிஷியண்ட்டாக இருக்குமா, இல்லை அவங்கள விட அவங்க வீட்டில் இருக்க நபர்களுக்கு தான் வந்துட்டு அந்த கவலை அதிகமாக இருக்கும், இந்த மாதிரி அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்களே இந்த பழக்கத்துக்குலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்துட்டு அந்த பரிகாரங்கள்லாம் பண்ணால் அது எஃபிஷியண்ட்டாக இருக்குமா?
இல்லை, பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒருத்தங்க கேம் அடிஷன் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருக்குது. அவங்களுக்கு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளவர் மெடிசன் அப்படிங்கிற பரிகாரம் அவங்களுக்கு கொடுப்போம். அது அவர்கள் தான் அருந்தணும். முதல்ல அவங்க அதை குடித்தாதான் அவங்களுடைய தன்மைகள், அவங்களுடைய மனம் அப்படிங்கிறது அங்கே வித்தியாசத்தை குறிக்கும் அவங்க. அதனால் அவங்களுக்கு தான் அந்த பரிகாரம் அப்படிங்கிறது. சிலர் வந்து எல்லாத்துக்குமே பயம், அதாவது தொட்டதுக்கெல்லாம் பயம் அப்படிங்கிற தன்மையை கொடுக்கும். இப்போ வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னக்காரங்களை இந்த ஒரு 2 வருஷமாகவே எந்த ஒரு செயலையும் செய்ய விடாமல் தன்னைத்தானே ஒரு தாழ்வு மனப்பான்மையும் சமூகத்தை பார்த்து ஒரு பயந்த ஒரு தன்மை இருக்கும். இதுவுமே ஒரு அடிஷனுக்கு ஒரு சம்மந்தம். ஏன்னா ஆப்போசிட்ல உள்ளவங்க பார்த்து பயங்கி ஒரு இடத்துல ஒதுங்கிக்கிறது அப்படிங்கிறது சொல்லுவோம். இந்த மாதிரி தன்மையை குறிக்கும். இப்போ இவங்களுக்கு என்ன சொல்லுவோம்னா வெளி இடங்களுக்கு கொண்டு போயிட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமான ஒரு தாக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஃப்ரெண்ட் கூட போவாங்க, ஃப்ரெண்ட் கூட சுற்றிகிட்டே இருப்பாங்க. சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு தான் உலகம், அதுதான் எனக்கு சந்தோஷம். குட்டி குட்டி ட்ராவல் போவாங்க. செலவு எப்போ பண்ணுறோம் ஏது பண்ணுறோம்னு தெரியாது. நைட் டைம் ட்ராவல் அப்படிங்கிறது அவங்க ஜாஸ்தியாக இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அந்த பைக் ரைடிங் நைட்டில் தான் போவாங்க. இதுவுமே ஒரு அடிஷன் தான். பகலில் போகிறத விட அவங்களுக்கு நைட் டைம் ட்ராவல் பண்ணுறது, இங்கேருந்து கொஞ்சம் தூரம் பைக்கில் போயிட்டு வர்றது, திருப்பி வர்றது அவங்களுக்கு ஒரு தன்மையாக இருக்கும். சில இடங்கள்ல அது ப்ளஸ்ஸாகவும் இருக்குது, மைனஸாகவும் இருக்குது. ஆக்சிடெண்ட் ஆகி அங்கே கை கால் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொடுக்குது. பெற்றோர்கள் கேட்கக்கூடிய கேட்ட கேள்வி இவங்களுக்கு என்ன பண்ணணும்னா கோவில் பரிகாரம் அப்படிங்கிறது இவங்களுக்கு சிறப்பு. இதை செய்யலாமானா கண்டிப்பாக செய்யலாம். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய உணவு பழக்க வழக்கங்கள் அவங்களுக்குள்ள மாற்றம் அப்படிங்கிறது விரதம் இருத்தல் அப்படிங்கிறது சொல்லுவோம். அந்த விரதத்தை இந்த நாட்கள்ல இந்த இடத்துல செய்யுங்க, இவங்களுக்குள்ள பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது மாற்றம் அவங்களுக்கு கொடுக்குமானா கொடுக்கும். இப்போ ஒரு சின்ன குழந்தை வந்து எப்ப பாரு சாப்பிட்டுட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
அவங்களுடைய ஜாதக அமைப்பின்படி அந்த குழந்தை சாப்பிடும். ஆனால் சாப்பாட்டோட நேரத்தை அப்படிங்கிறது மாற்றி கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு நேரம் உணவு அருந்துறது அப்படிங்கிறது அவங்களுக்கு தவிர்க்கணும். அதை செய்தாலே அவங்களுக்குள்ள தன்மைகள், அந்த அந்த உணவு தான் வாழ்க்கை அப்படிங்கிறது வாழக்கூடிய சின்ன குழந்தைகளாக இருந்தாலுமே அது செய்யக்கூடாது. உடல் உபாதைகள் அப்படிங்கிறது ஏற்படும். அவங்க பெற்றோர்கள் கேட்ட கேள்வியே அதுதான். அப்போ அதிகமாக இருக்குது, வெயிட் அதிகமாக போடுறான், ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஸோ இதில் மாற்றம் இருக்குமானா கண்டிப்பாக மாற்றலாம். சிலருக்கு வந்து இந்த காதல் வயப்பட்டிருப்பாங்க, அதில் பிரச்சனைகள் வந்து அதுலேருந்து விலகி இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரே இடத்துல உட்காந்துருப்பாங்க, இல்லை அந்த பெண்ணையே நினச்சி எந்த ஒரு சுப நிகழ்வுகளுக்குமே எதுவுமே போகாமல் இருப்பாங்க. குலதெய்வ கோவிலுக்கு இவங்களுக்கு போயிட்டு வந்தாலே இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். குலதெய்வ கோவில் போயிட்டுட்டு ஒரு 6 மணி நேரம் இவங்களை அங்கே தங்க வச்சாலே இந்த மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நேரும். ஓரொரு கிரகங்கள் அமைப்பின்படி அவங்களுக்கு இந்தந்த பரிகாரங்கள் செய்தாலே அது மாற்றத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம்.
மேம், இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிட்டு இருக்கோமே அப்படின்றது அவங்க ஃபஸ்ட்டே ரியலைஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் அதை வந்துட்டு மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சில தயக்கத்தினால வேணாம் அப்படின்ட்டு நம்ம எப்படியாவது அந்த பழக்கத்தை தாண்டிடணும் அப்படின்ற ஒரு போராட்டத்தோட ஒரு சின்ன கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னென்ன பரிகாரங்கள் வந்துட்டு பயனுள்ளதாக இருக்கும்?
இவங்களுக்கு வந்து இந்த ஃப்ளவர் மெடிசன் அப்படிங்கிறது பெஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு மேஷ லக்னமாக இருக்குது. மேஷ லக்னமாக இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் 2ஆம் இடத்துல பார்க்கும்போது இவங்களுக்கு மொபைல் பார்க்குறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து தேவையில்லாத படங்கள் அப்படிங்கிறது அதிகமாக பார்ப்பாங்க. பிற்கால கட்டத்துக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்குமானா வீரியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி தான் சிம்ம லக்னம், குரு 2ஆம் இடத்துல இருக்கும்போது இதே மாதிரி பழக்க வழக்கங்கள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதை வெளியில் அவங்கள சொல்லவும் முடியாது. ஆனால் அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். அதை விட்டு விலகணும்னு நினைப்பாங்க, வழி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு வந்து இந்த ஃப்ளவர் மெடிசன் இவங்களுக்கு ரொம்ப அழகாக யூஸ் ஆகும். ஏன்னா இதை ஃப்ளவர் மெடிசன் சாப்பிட சாப்பிட இவங்களுக்குள்ள தன்மைகள் அங்கே மாறுபாடாக இருக்கும். மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தன் மனதினால் அன்கண்ட்ரோல்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இந்த ஃப்ளவர் மெடிசன் அவங்களுக்கு மாற்றி கொடுக்குமானா கண்டிப்பாக மாற்றும். அதற்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறதா உண்மை.
மேம், இப்போ ஃப்ளவர் மெடிசன்னு சொல்கிறீங்க, அந்த ஃப்ளவர் மெடிசன்ஸில் பர்டிகுலராக ஏதாச்சும் ப்ராடக்ட்ஸ் ஏதாச்சும் இருக்காங்க?
கண்டிப்பாக இந்த ஃப்ளவர் மெடிசன் பொறுத்த வரைக்கும் என்னுடைய லக்னம் என்னதோ, என்னுடைய நட்சத்திர புள்ளி என்னதோ அதை வந்து பொதுவாக எல்லாருமே கொடுக்கக்கூடியது. இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து இம்பேஷன்ஸ் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ரொம்ப ஒரு மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு அதுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். சிலர் வந்து ராக் வாட்டர் அப்படிங்கிறது கொடுப்பாங்க, ராக் ரோஸ் வாட்டர் அப்படின்ட்டு, அதுவுமே அவங்களுக்கு ஒரு பெஸ்ட் மருந்தாக இருக்கும். அக்ஷய லக்ன பத்ததியில் இதற்காகவே அவங்களுடைய ஜாதகம், அவங்களுடைய நட்சத்திர புள்ளி என்னதோ அதற்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய ஃப்ளவர் மெடிசன் என்னது அப்படிங்கிறத பார்த்து நாங்கள் கொடுத்துட்டு வரோம். எல்லாருமே பயன்படுத்தக்கூடியது அப்படிங்கிறது நம்ம பயன்படுத்துறதை விட சற்று வித்தியாசமாக அவங்கள பயன்படுத்த வைக்கிறது அப்படிங்கிறது தான் இங்கே நிறைய சக்ஸஸ் ஆகுது. அதனால் அவங்களுடைய லக்னம் அனுசரித்து பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கோமா இருக்கிறது இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஒரே ஃப்ளவர் மெடிசன் அப்படிங்கிறது நீங்கள் இப்போ நெட்டில் போட்டாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் அது எத்தனை காலத்துக்கட்டத்திற்கு அது உங்களுக்கு செயல்பாடாக இருக்கும், இன்றைய என்னுடைய லக்னம் அனுசரித்து அது எப்போ எனக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத அவங்க ஜாதகத்தை வச்சு தான் நம்ம சொல்கிறது.
மேம், இப்போ நம்ம நாட்டிலேயே ஒரு பெரிய பிரச்சனையா அப்படிங்கிறது பார்த்தோம்னா, இந்த குடிப்பழக்கத்தினால அதுக்கு அடிக்ட் ஆகிட்டு அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதையும் தாண்டி அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மற்ற நபர்கள்லாம் வந்துட்டு இன்னுமே வந்துட்டு ஒரு மன உளைச்சலுக்குலாம் வந்துட்டு உண்டாக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி குடிப்பழக்கத்துக்கு உள்ளாக்கப்பட்ட நபர்களுக்குன்னு தனியாக ஏதாச்சும் பரிகாரங்கள் இருக்கா?
இப்போ குடிப்பழக்கத்தினால நிறைய குடும்பங்கள் அப்படிங்கிறது இல்லாமல் போயிருக்குது. இந்த சின்ன குழந்தையிலேருந்தே அவங்க நல்லா தான் இருந்தாங்க. வளர வளர அவங்களுடைய கிரகத்தன்மைகள் தான் அங்கே குறிகாட்டும். சில கிரகங்கள் அவங்களுக்கு 2ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் இந்த குடிப்பழக்கத்தை அவங்களுக்கு கொண்டு வரும். இப்போ வந்து உதாரணமாக இவங்களுக்கு ரிஷப லக்னமாக இருந்தது, சுக்கிரன் வந்து 2ஆம் இடத்துல இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மது பழக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதை இவங்களால மாற்ற முடியுமான்னா மாற்ற முடியாது. கடந்த 5 வருஷமாகவே நான் அவங்க எங்கள் வீட்டுக்காரரோ இல்லைனா என் தந்தையோ எனக்கு ஒரு தெரிந்த நபரோ நண்பரோ நானே குடிக்கிறேன், என்னை ரியலைஸ் பண்ணுறதுக்கு நானே குடிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஜாதகர் நினச்சாருன்னா அவருடைய லக்னம் ரிஷப லக்னமாக இருந்தது அப்படின்னா இந்த 4 வருடமாக அவர் படும் பாடு அப்படிங்கிறது அதிகம். அவரை இப்போது விடுதலை செய்ய முடியுமானா கண்டிப்பாக முடியும். அவருடைய வேண்டுதல் அப்படிங்கிறது குலதெய்வ கோவில்ட்டு போகணும், மொட்டை போடுறது அப்படிங்கிறது சிறப்பு. இந்த குடிச்சு எவ்வளோ அவமானப்படுறாங்களோ அதே அளவுக்கு அவர் தன்னைத்தானே அந்த முடி அப்படிங்கிறது அந்த கடவுளுக்கு தானம் பண்ணி விரதம் இருப்பது, ஒரு 41 நாள் வந்து விரதம் இருக்கிறது அவருக்கு சிறப்பு. அதுக்கப்புறமாட்டி கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை செய்தாலே மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பெண்கள் கேட்கக்கூடிய கேள்வி இதுதான், குடிப்பழக்கம் எப்போது தீர்வு அப்படிங்கிறது. முதல்ல கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அவங்க குடும்பத்தில் அதிகமாக இருக்கும். அதற்கு பிறகுதான் அவங்களுக்கு குடிப்பழக்கம் அப்படிங்கிறது அங்கே அதிகமாகும். அப்போ வேலை அப்படிங்கிறது அவங்க சரியாகணும் அப்படிங்கிறது தான் முதல் பதிலாக அங்கே வைக்கிறோம். அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் நிரந்தர வேலை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆட்டோ ஓட்டுற தொழிலாளியும் ஐடியில் வேலை பார்க்குறவங்களுக்கும் இதே ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா அந்த லோன் மூலமாக இவங்க அழுத்தத்துக்குள்ள ஆளாகி அதை மறப்பதற்காக, அந்த பிரச்சனைகள் மீள்வதற்காக தான் இவங்க வந்து அந்த குடிப்பழக்கம் அப்படிங்கிறது இவங்க ஆட் ஆகுறாங்க. ஸோ இதுலேருந்து அவங்களுக்குள்ள மாற்றம் ஏற்படுமான மாற்றம் ஆகும். முதல் பரிகாரம் அப்படிங்கிறது அங்கே குலதெய்வ கோவிலில் போய் மொட்டை போடுறது அப்படிங்கிறது சிறப்பு. நாங்கள் முதல்ல சொல்கிறது அதுதான், குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ஃபஸ்ட்டு அங்கே நீங்கள் இது அப்படிங்கிறது பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் மகனும் நீங்கள் பண்ணிவிட்டு அடுத்த தடவை போகும்போது 41 நாள் கழிஞ்சு போகும்போது உங்கள் குழந்தைகளுக்கும் அங்கே மொட்டை அடிக்கிறது சிறப்பாக இருக்கும்னு முதல்ல சொல்லுவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் மெடிசன் இது செய்யணும். மூணாவது பார்த்தீங்கன்னா வேலைக்கு போங்க அப்படிங்கிறத சொல்லுவோம். ஒரே இடத்துல உட்காந்துருந்தீங்கன்னா அந்த பழக்கம் வரும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா யார் கூடயுமே பேச முடியாத ஒரு தன்மை. ஒரு சுப நிகழ்வுக்கு அவங்க குடும்பம் போகுதுன்னா இந்த ஜாதகர் மாத்திரம் அங்கே எங்கேயுமே போக மாட்டாங்க, ஒரே இடத்துல அடங்கி கிடப்பாங்க. அது வந்து ஏன்னு ரொம்ப நாளாக தெரியாது, அதுக்கப்புறம் தான் தெரிய வரும் குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு வேலை கிடையாது, வருமானம் இல்லாமல் கடைசியில் தான் அந்த குடிப்பழக்கம் அதுவும் முற்றி போகக்கூடிய ஒரு தன்மையில தான் இவங்க தெரிஞ்சுப்பாங்க. சில குடும்பங்களே வந்து கவனிக்காம விட்டுருவாங்க, அதுவும் ஒரு ரீசன் அப்படிங்கிறது சொல்லலாம். சில குடும்பங்கள் முதல்லயே கூட்டிட்டு வந்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற பரிகாரங்கள், நிறைய பரிகாரங்கள் இந்த குடிப்பழத்துக்கு ஃப்ளவர் மெடிசன் ப்ளஸ் குலதெய்வ கோவிலில் வேண்டுதல் ரெண்டுமே சரியாக்குமானா கண்டிப்பாக சரியாக்கும். ஏன் இந்த குலதெய்வ கோவிலில் சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இந்த காவல் தெய்வ குலதெய்வ கோவிலில் பார்த்தீங்கன்னா மனம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு பித்து பிடிச்சவங்கன்னு சொல்லுவாங்க. மனம் ரொம்ப எக்ஸ்ட்ரா இதுவாக இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அங்கே கோவிலில் சங்கிலியால் கட்டி வச்சு அவங்கள வந்து அங்கே கட்டி வச்சுருப்பாங்க கோவில் தூண்களில். அந்த மாதிரி இருக்கிற நபர்களையே மாற்றக்கூடிய ஒரு தன்மை உங்கள் குலதெய்வத்துக்கு மட்டுமே இருக்குது. இது ஒரு சாதாரண நிலை, இது ஆரம்ப காலகட்டம். நான் என்ன செய்யறேன்னு எனக்கு உணர்ந்து தான் நான் ஒரு செயலை செய்கிறேன். ஆனால் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பர்சனாலிட்டிஸ் உள்ளவங்க என்ன தன்னை அறியாமலே செய்யக்கூடிய நபர்கள் கூட அந்த இடத்துக்கு போயிட்டு அதற்கு ஒரு தீர்வு கிடைக்குமானா தீர்வு கிடைக்குது. அதனால தான் குலதெய்வத்தை முதல் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது சொல்கிறது அந்த இடத்துல தான். இவங்க தன் மனசால தன் மனம் கெட்டு செய்யக்கூடிய செயல்களுக்கு ஒரு தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு மாற்றம் அந்த குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர்றது அவங்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்குமானா 100% தீர்வு அப்படிங்கிறது அங்கே கிடைக்குது.
மேம், இப்போ குடிப்பழக்கம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறப்போ குடும்ப தலைவர்கள் இல்லைன்னா இளைஞர்கள் அப்படிங்கிறவங்க வந்துட்டு நம்மளால் பார்க்க முடியுது. இதை தாண்டி இன்னொரு செக்டர் எடுத்தோம்னா சிறுவர்களும் சேர்ந்து இந்த 3 செக்டருமே வர மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த டொபாக்கோ இல்லை நிக்கோட்டின், ஸ்மோக்கிங், இந்த விஷயத்துக்கு வந்துட்டு இந்த 3 செக்டார்லேருந்துமே வந்துட்டு அடிக்ட் ஆகிட்டே வராங்க. முக்கியமாக குறிப்பாக வந்துட்டு இப்போ ரீசெண்டாக இந்த யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு நிறைய அடிக்ட் ஆகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு நாட்டில் ஒரு பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ இதனால் இவங்க பேரண்ட்ஸும் வந்துட்டு நிறையா ஒரு மன வருத்தத்தில் இருக்காங்க. இவங்களுக்கான பரிகாரங்கள்லாம் என்ன மேம்?
இவங்களுக்கு என்ன பரிகாரம் பார்த்தீங்கன்னா முதன்மையான பரிகாரம் அப்படிங்கிறது மௌன விரதம் இருப்பது. ஃப்ளவர் மெடிசன் பொதுவாக இவங்களுக்கு கொடுக்கலாம். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா என்ன அடுத்த பட்சம் உயர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மௌன விரதம் இருப்பது. இது இருந்தால் தான் அவங்களுக்கு அதோட தன்மைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். மௌன விரதம் இருக்கும்போது வயிறும் சேர்ந்து தான் அங்கே கட்டுப்பாடு அப்படிங்கிறது ஆகுது. யார்ட்டையும் பேச முடியாத ஒரு தன்மை, மனம் வந்து அங்கே ஒருநிலைப்படுமானா ஒருநிலைப்படும். தன்னைத்தானே அழுத்தி கொண்டு நான் அதிகமாக பேசின்னு இருக்கேன், என்னை பேச விடாமல் ஒரு நாள் தடுக்க வைக்கிறேன் அப்படின்னா என் மனசுக்குள்ளேயே நான் நிறைய பேசிப்பேன். அது அவங்க வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். இந்த மாதிரி இளைஞர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் அப்படிங்கிறது மௌன விரதம் இருந்தாலே அங்கே சரியாக போகும். இல்லைன்னா இவங்களுக்கு டெய்லி, அதாவது காலம்பரை சாப்பிடாம உணவு அருந்தாமல் மத்தியானம் உணவு அருந்தினாலே இவங்களுக்கு மைண்ட் அப்படிங்கிறது அப்படி ஒரு இதாக இருக்கும். அளவுக்கு மீறி அங்கே மிகைப்படுத்தி கொடுக்கறதுனால தான் இந்த தேவைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தேவைப்படுது. அதை நம்ம குறைச்சிக்கணும். வயிற்றை கட்டுப்படுத்தினா நம்மளுடைய மூளை அப்படிங்கிறது ஒருநிலைப்படும். முதல்ல வருமானம் அப்படிங்கிறது வரும்னு சொல்லுவாங்க. என்னுடைய மனம் வந்து சிந்திக்கக்கூடும், அதிவேகமாக சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது எனக்கு ஏற்படுத்தும். இந்த அடிக்ஷன் ஜாஸ்தியாக இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா காலை நேரம் உணவு அப்படிங்கிறது அருந்தக்கூடாது. மத்தியானத்துக்கு மேலே உணவு அருந்துங்க. கண்டிப்பாக ஒரு 41 நாளில் உங்களுக்கு இந்த மாற்றம் கொடுக்குமானா கொடுக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய இந்த 3 ஜென்ரேஷனுமே இவங்களுக்கு மிக சிறந்த பரிகாரம் அப்படிங்கிறது இதுதான்.
காலம்பர நேரம் சாப்பிடாதீங்க, மத்தியான நேரம் மாத்திரம் சாப்பிடுங்க. உங்களுடைய வயிறும் சரி, உங்களுடைய சிந்தனைகளும் சரி, உங்களுடைய உடலும் சரி ஒரு நிலைப்படும். எனக்கு அளவுக்கு அதிகமானது இருக்கிறதுனால தான் என்னுடைய எக்ஸ்ட்ரா தேவைகளுக்காக நான் போகிறேன். அது இல்லாமல் இருந்தாலே இவங்களுக்குள்ள நல்ல மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிகழும். இதை இவங்க நிறைய பேர் கடைபிடித்தாலே இவங்க வாழ்க்கையில் இப்போ யார் இந்த அடிஷனுக்கெல்லாம் ஆளாகிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஒரு புது வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த 41 நாள் கழிந்து கிடைக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி இதுலேருந்து விட்டு வெளிவராத இளைஞர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஃப்ரெண்டு செய்கிறான், நானும் செய்கிறேன், அந்த இது எனக்கும் சரியாக போச்சு, இப்போ அதுலேருந்து என்னால் வெளியில் வர முடியல அப்படிங்கிறதான் இருங்க. முதல்ல ஃப்ரெண்டை விலக்கி வைங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா கூட இருக்கிறவங்கள பார்த்து பார்த்து செய்யக்கூடியது தான். பொதுவாகவே பெரியவங்க சொல்கிறது தான், உன் நண்பர் யாரு சொல்லி நான் நீ யாருன்னு சொல்கிறேன். முதல்ல ஜாதகத்தை பார்த்தாலே நீ யார், உன் நண்பர் யார், உன் எதிரி யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். யாரால நீ கெட்டு போகிறீங்க அப்படின்ட்டு. நண்பர்கள்ட்டேருந்து விலக்கி வைக்கிறது அப்படிங்கிறது ஒன்று, தன்னைத்தானே அங்கே உருக்கிக்கிறது ஒருநிலைப்படுறது அப்படிங்கிறது ஒன்று. எப்படினாலும் வேலை பார்க்க இடத்துல நண்பர்கள் அங்கே இருப்பாங்க, நம்ம எதையும் மாற்ற முடியாது. பட் என்னுடைய வயித்தை நான் கட்டுப்படுத்தலாம், என்னுடைய மனசை நான் ஒருநிலைப்படுத்தலாம். காலம்பர நேரம் உணவருந்தாமல் இருப்பது, இல்லைனா மௌன விரதம் இருப்பது இவங்களுக்கு மிக சிறந்த பரிகாரமான கண்டிப்பாக பரிகாரமாகவே அமையும். நீங்கள் எந்த கோவிலில் போய் எந்த சுவாமியை கும்பிட்டாலுமே வீட்டிலிருந்து இந்த ரெண்டு பரிகாரத்தையுமே செஞ்சாலுமே போதும், நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கும்.
மேம், இப்போ ஏஜ் கேட்டகரி வைஸ் நம்ம வந்துட்டு ஒரு சில அடிக்ஷன்ஸ்லாம் பார்த்தோம். இப்போ ஏஜ் கேட்டகரியே இல்லாமல் ஒரு அடிக்ஷன் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஃபோன் அடிக்ஷன், அதுக்கப்புறம் இந்த சோஷியல் மீடியா அடிக்ஷன், ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணிக்கிறது, வாட்ஸ்அப் மெசேஜ் செக் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அடிக்ஷன் வந்துட்டு எல்லாத்துக்குமே இருக்குது. நான் என்ன சேர்த்து சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் ஒரு அடிக்ஷன் அப்படின்றத தாண்டி இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் பண்ணணுமா, இல்லை இது எப்படி நம்ம வந்துட்டு குறைச்சிக்க முடியும்?
இது வந்து மிகப்பெரிய ஒரு தீர்வில்லாத ஒரு விடை அப்படிங்கிறது சொல்லலாம். ஏன்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களை வரைக்கும் இன்றைக்கி ஃபோன் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்க முடியாது. சின்ன குழந்தைகள்னா கேம் விளையாடுறாங்க, கொஞ்சம் ஏஜ்டு பர்சன்ஸ்னால் பசங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சேட் பண்ணுறது ஒரு அடிஷனாக இருக்குது. 24 மணி நேரம் அவங்க சேட் பண்ணுறது அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கும் மேலே கொஞ்சம் போனீங்கன்னா கேமிங் அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கும் கொஞ்சம் மேலே போனீங்கன்னா இந்த நிறைய இருக்குது, ஷேர் மார்க்கெட் சொல்லலாம். ஒரு 60, 45, 55 வயசில் உள்ள பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஏதாட்டி சுவாமி படம் பார்க்குறது, சுவாமியோட பாட்டு கேட்குறது, ரீல்ஸ் பார்க்குறது, ஷார்ட்ஸ் பார்க்குறது, இது எல்லாமே இருக்குது. இன்றளவில் எல்லா குடும்பங்களும் எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடியது இதுதான். நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்களானாலும் சரி நானானாலும் சரி, இதைத்தான் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு வரோம். இதற்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறதுனா நமக்கு வந்து தீபம் போடுறது நல்லாயிருக்கும். நம்ம தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது என்னுடைய நிலையை ஒருமுகப்படுத்துதல். தினமும் ஒரு விளக்கு போடுறது அப்படிங்கிறது என்னுடைய அடிஷனை சேஞ்ச் பண்ணணுமானா கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணும். ப்ளஸ் ஃப்ளவர் மெடிசன் அப்படிங்கிறது அவங்க எடுத்துக்கணும். நம்ம சொல்லிட்டோம் ஃப்ளவர் மெடிசன் எல்லாத்துக்குமே மிக சிறந்த தீர்வு அப்படின்ட்டு. அதற்கு மேலே ஒரு இது அப்படின்னா இதுதான் சஷ்டி கவசம் அப்படிங்கிறது. டெய்லி நம்ம பாராயணம் அப்படிங்கிறது பண்ணணும். காலை மாலை 2 நேரமும். இந்த குழந்தைகள் இருக்காங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு அந்த கேம் அந்த மொபைல்லையே அந்த சஷ்டி கவசம் முடிகிற வரைக்கும் அந்த ஃபோனை எடுக்காத அப்படிங்கிறத அங்கே வச்சு கொடுங்க.
அவங்களுடைய தன்மைகள் கண்டிப்பாக மாறுபடும். புக்கு வாசிக்கிறதுன்னு சொல்லுவோம். இந்த பாட்டி தாத்தாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபோனை குழந்தைகள்கிட்ட கொடுத்துட்டு அவங்க உட்காந்து இன்னொரு ஃபோனில் பார்த்துட்டு இருப்பாங்க, டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. சுவாமியோட புக்கு ஒன்று வாங்கி கொடுத்து அதுலேருந்து தினமும் தசாவதார கதைகள் வரக்கூடிய தினமும் ஒரு கதை அப்படிங்கிறது அந்த குழந்தைகள்கிட்ட படிங்கன்னு சொன்னேன். அவங்க பாட்டிகிட்ட கேட்டு நீங்கள் படிங்கன்னு. அப்போ ரெண்டு பேருடைய கண்ட்ரோல் அப்படிங்கிறது அந்த புக்கில் இருக்குது. அவங்க வாழ்க்கையில் மாற்றம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். நமக்கு வந்து இந்த அடிஷனுக்கு இந்த புக்கு சம்மந்தப்பட்டது, மொபைல் சம்மந்தப்பட்டதுக்கு இவங்களுக்குள்ள மாற்றம் கிடைக்குமானா நிறைய மாற்றங்களை அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இது நடந்த உண்மை அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன்.
அடிக்ஷனை பற்றி நிறைய விஷயங்களை இன்றைக்கி எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க. நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்தி கஃபே தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.